மேல ஏறி போட்டாங்க.
ஓத்தாலங்க ரோக்கடை தவிர ஏர்போர்ட் சரியான மீனுங்க, சக்கா மீனாக தவிருங்க. அதுக்கு இங்கே பாருங்க ஏர்போர்ட். வணக்கம் ஏர்ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஊர் பக்கத்தில் சிவபுரிப்பட்டி பக்கத்தில் மட்டிக்கம்மாய் அலிகம்மா. இன்னைக்கு அதுக்கு வேண்டி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்கன்னு இருந்துங்க. நானும் மாப்பிள்ளை ஆமாம் ஒரு அண்ணன் ஒருத்தவங்க எல்லோரும் வந்திருக்கோம். இன்னைக்கு அலிகம்மா பாப்பா வண்டியில் நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து தான் போய போட போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அதிகமாக அழிய விட்ருவாங்க. போன வருஷம் இந்த அம்மா நல்ல மீன் இருந்துச்சு. இந்த வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். போய் பார்த்துட்டு பக்கத்தில் போயிட்டு ஸ்பாட் ரெடி பண்ணிட்டு டிசி நைட்டு பெங்களூர் போகிறாப்புல மாப்பிள்ள. பெங்களூர் போறியா மாப்பிள்ள?
இருடா தம்பி, நாளைக்கு போலாம்னு கம்மா
நல்ல கூட்டம்.
அட நீ
திருவடி கம்மா
இப்படித்தான் கம்பு கட்டணும் நம்ம.
கஷ்டப்படாதப்ப, நானும் தூக்கி போறேன். கையில முட்டுறதே கணக்கு தெரியாம தெரியுங்க தம்பி. இன்னும் கொஞ்ச நேரம் கேப் விடுவான் பாருங்க.
சாம்பிராணி போட்டா வேட்டு போடணுமா நம்ம?
ஆ சரி உங்க பாரு.
அதுக்கெல்லாம் காட்டி எதுக்காமா?
ஆ ரைட்
அவங்க தான் அழிய விடுறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அஞ்சாறு ஏஜ்.
பொண்ணு எங்களை பொறுத்தவரைக்கும் பொங்கானி வந்தா ரொம்ப சந்தோஷம். ஆ கொடுக்குற உளியில அந்த குச்சியை இப்ப பறக்க எங்கிட்டு பறக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க.
ஏய் தம்பி, இங்கிட்ட அம்மாவை தான் சொல்றாங்க, மேல ஏறி போட்டாங்க.
ஏர்போர்ட் எல்லாரும் இறங்கிட்டாங்க உள்ளுக்குள்ள. ஓத்தாலங்க ரோக்கடை தவிர ஏர்போர்ட் சரியான மீனுங்க, சக்கா மீனாக தவிருங்க. அதுக்கு இங்கே பாருங்க ஏர்போர்ட். காளி போடுறா தவிர அப்படி
தம்பி.
என்ன காலில் மிதி போட்டு போகுதுண்ணே.
ஒட்டாணி சாக்குல
சாக்கு ஒழுங்கா பிடிக்கானே.
ஏய் வலைய தூக்குடா. வலைய எம்புட்டு நேரம் இழுக்கிறீங்க? ஏய் வலைய பிடிக்கவே இல்லையா? ஏய் தூக்கி பாருண்ணே. அண்ணே அண்ணே தூக்கல வலையா? என்னண்ணே இழுக்கிறீங்க? இங்க பாருண்ணே மீன் போறது. அண்ணே தூக்கி தூக்கி என்ன?
என் மகனுக்கு எப்ப பார்த்தாலும் இங்கே நடித்தா இங்கே நடிக்க
நானே தண்ணினா உனக்கு என்ன பாத்து?
ஏ மீன் ஊரா ஓரத்துல கிடக்கு. தூக்கு தூக்கு தூக்கு. ஆனா வீடு வெளியே சைடுல ஒரு போடு போடு, இருக்கட்டு விடு, கிடக்கட்டு போடு.
ரெண்டாயிரக்கு ஒண்ணு
அள்ளி போடு, அள்ளி போடு உள்ள.
அட விடுப்பா, ஏப்பா நீ வேற.
ஏ விடு விடு, எல்லாத்தையும் கிடக்கு.
என்னத்த ஏப்பா
போடு போடு, இந்த ஓரத்துல போடு. போ போடு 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 போடு.
ஊரு பட்டா கட்டிடா. நான் கூட ஒத்தையா இழுப்போம்னு நினைச்சேன்.
அட வலையில முழிச்சு விட்டாங்கப்பா.
இந்தாங்க
வார தம்பி தம்ப ஒரே வரைக்கும் 10 மணி கட்டடா.
இந்தாப்பா, இந்தா இந்த பிடிங்க.
இந்த வாட்டி இதுக்குள்ள என்னமோ
அண்ணே தூக்கி பாருண்ணே. இல்ல கரைக்கு போறியா? அங்க வாரு மீனா. போடு போடு, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, போ இழுத்து போ.
போ போ
வலைய மேல புண்ணு தூக்கி அப்படியே போ, ஓரத்துக்கு போ, ஓரத்துக்கு போ.
தூக்குடா மேல.
அப்படியே போனே, கரைக்கு போனே, கரைக்கு போனே, கரைக்கு போனே.
தூக்குடா தம்பி, தூக்குடா தூக்குடா.
ஏய் வலைய ஒழுங்கா பிடிச்சிங்களா? ஏ மீன் நல்ல மீன் தான். போடு போடு, கொட்டு கொட்டு கொட்டு. அட கரையில கொட்டுனே.
கிடக்கடா.
இங்கிட்டு போடு, இந்த ஓரத்துல போடு.
போச்சுடா, நம்மளுக்கு தான்டா பெருமீன் இல்லை.
ஏய் விடு விடு விடு, கிடைக்கிறது கிடைக்கும், போடுங்க. அதனால ஒண்ணுமில்ல.
இப்படியா திருப்புங்க, தோரா போகுது. இங்கிட்டு திருப்பி அப்படி வாயா.
போருவோம் போருவோம், அதனால ஒண்ணுமில்ல.
ஏய் விட்றா.
ஆடா விழுகிறது விழுகும்னே. தூக்கு தூக்கு தூக்கு. ஐயாறு ஊத்தா.
இந்த பையன் நினைக்கிறேன்டா.
ஏ கெண்டப்படி அள்ளி போடுவோம். ஃபர்ஸ்ட் அள்ளி போடுவோம்ல. இருக்கிற மேல இருக்கிற மீன் அள்ளி போடுவோம்ல. தூக்கு மாப்பிள, கொஞ்சம் மாப்பிள. நல்ல மீன் தான் மாப்பிள. போதா இது போதாதா?
அது வலையில முழிச்சுட்டாங்கண்ணே.
விடுனே விடுனே விடுனே, அதனால ஒண்ணும் இல்லைண்ணே. அடுத்து பிடிச்சிக்கலாமே.
இவனை செதறி வச்சுடா கெண்ட.
அள்ளி போடுப்பா, அள்ளி போடுப்பா. ஏ அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
அட சேதாரண என்னப்பா
அடுத்து பேசிக்கலாம், அள்ளி போடுங்க.
இந்த அப்படியே போட்பா. இருப்பா இருப்பா. கொட்டுறா
அப்படியே அள்ளி போடு, கொட்டு, அப்படியே
என்ன விரிப்பா நீ?
கொட்டுறா.
கொட்டு கொட்டா.
அந்த ஒரு அதுக்குள்ள சிலேபி கிடக்குப்பா.
செதறி போச்சுடா செதறி.
ஆ அள்ளி அள்ளி, அடுத்து போடு, அடுத்து போடு. விடு, அதனால ஒண்ணும் இல்ல.
ஏ இப்படி என்னமா இழுத்துக்கிட்டு ஓடுறா.
போனே போனே போனே.
கெண்ட முன்னா சரியான போடு. அண்ணா வளர வளர. ஏ வலையா
அம்முட்டு கெண்ட அப்படியே செதறிச்சு.
அட என்ன ஒரு வாரம் கொசோலையில ஒண்ணு கூட மாட்டல. அணியில
ஒண்ணே ஒண்ணு.
இங்க இருந்து போயிருக்கணும். நீங்க நடுவுல போனீங்க.
அட விடுங்கப்பா, கிடந்தா கிடக்குது.
ஐயே
நீங்க என்ன பாப்பா வலை போட்டு கடுப்பு ஏத்திக்கிட்டு அப்புறம்
வலைக்கு முன்னாடி போற.
தூக்குனே, தூக்கி பாத்துரு, தூக்கி பாத்துரு. ஐயாரா வாய், ஐயாரா மீன் வாயை பொழக்குது, இழுத்துட்டு போறாடா. அங்க வர மாப்பிள்ள, மீனை போடு மாப்பிள்ள.
தூக்கு நல்லா பாரு. இங்க நீ தாண்டா உன் சைடு தாண்டா தூக்குன.
தூக்கு மாப்பிள்ள, தூக்கு மாப்பிள்ள.
நீ வேற.
ஏய் மீன் விழுந்துட்டு எடுத்து போறா. மீன் விழுந்துருக்கா
மீன் பிடிக்கிறீங்க எனக்கு.
விடு விடு, போட்டு போட்டு விடு. நீ இருக்க மீன் அள்ளி போடு. இன்னொரு மீன் அங்கிட்டு கிடக்குச்சு. இங்க வாரு மாப்பிள்ள, ஏத்துறதுல தான் மாப்பிள்ள.
அட விடுமே, பிடிக்கணுமே.
இங்கிட்டு போனேன் அண்ணா, இங்கிட்டு போனேன்.
இப்படி அப்படியே பாங்கப்பா, அப்படி பாப்பா. அந்த சிலேபி பூரா இங்கிட்டு தாண்டா விழுகுது.
போனேன் போனேன், முடிஞ்சளவு போனேன்.
ஊத்தா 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 அப்படியே பாப்பா.
புடிச்சியா?
இந்த ஓரம்
கெண்டை எடுத்தியா இல்லையா?
போகுது போகுது.
வலை எங்க போகுது பாரு. இது
அப்படியே விட்டுட்டு அணி வலைய கொண்டாங்கடா.
இழுத்து இழுத்து போவோம் அப்படியே.
ஏய் சித்ராசு, ஆ தெரியலையே, எங்கிட்டா தெரியுமாய்யா? அண்ணே இப்படியா போனேன், உள்ளே போனேன்.
அது அணிவாலனே. நம்மளுக்கு அணிவாலையில டக்குன்னு முட்டினா செகண்ட் இன்னும் கொஞ்சம் இழுத்துருந்தானா முட்டிருக்கு நல்லா.
அப்படியே போனேன் போனேன், பாத்துக்கலானே. இங்கிட்டே போனே, இங்கிட்டே போ, அங்கிட்ட ஒரு ரவுண்டு போயிட்டுருவோம். போனே போனேன், என்ன வாய் எடுக்கும்னே. அப்படியே தூக்கி பாரு, நல்லா தவிச்சானா மீன் பூரா. போடு போடு போடு. இதே ஸ்லேப்பு கிடக்குனே, போனே. அது எல்லாரும் மீன் பிடிச்சிருக்காங்களே, அது போதும்.
அட விடனே.
அள்ளி போடுவாப்ல.
அப்படியே ஓரத்துக்கு கொண்டாங்களே வலைய.
அப்படியே நடுவில் போனே, அந்த முள்ளை ஒட்டி போனு. ஆ இங்கிட்டே போகணும், அந்த ஒரு மடையை ஒட்டி போகணும்.
யாரு? இல்லப்பா, இப்ப நான் தப்பிருச்சு கெட்ட கேளு.
இங்கனக்குள்ள இருந்து போயிருக்கணும், நீ உள்ள போயிட்டா.
எல்லாம் இங்கனே வச்சிருக்கனே.
கரையில இருந்து வலை வச்சிருக்கேன்.
ஏனே வச்சிருக்கேனே அந்த பொம்பளை எல்லாம் இங்கனே விழுந்துருச்சு பாவம்.
ஆ
ரெண்டு முன்னாடி கெண்டை இழுத்துக்கிட்டு போகுது.
வச்சிருந்தாங்கன்னு வைங்க.
அட வலையா?
வலை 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 வலை, அது வலைனே.
அடையோ அட கையை நீட்டியா நீ டக்குன்னு கிடக்காயா? நீ வேற ஏயா
போதா போது
அட அம்மாள் தாண்டா பாவம்.
பாரு,
இல்ல இல்ல அங்கிட்டு வாடி, இழுத்து வாடி. கீழே வளையிட்டு போயில
இந்த கிடக்குடா மீன். ஏ விராமீன் கிடக்குடா, கிடக்கு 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 கிடக்கு.
கிடக்கா? அதே ஒரு உராமி மொத்தம் வள்ளிக்கிட்டு இருந்தாங்க.
விராமீன் மாப்பிள நல்லா பிடிச்ச மாப்பிள, செல்ல பிடி மாப்பிள. அப்படி பிடி மாப்பிள. பண்ணு பண்ணு, அடுத்த வலையை போடு, அடுத்த மீன் அழிக்கலாம். போடு போடு போடு, இங்கிட்டே போனே,
உனக்கு அப்படி கையுக்குள்ள நழுவிட்டு போகுது, எனக்கு இங்கிட்டு போகுது.
அப்படியே எங்கிட்டே போனே. வலையை டெம்பர் அழுத்து போனே மாப்பிள. முள்ளு கிடக்கும் பார்த்து போ.
இந்த போது வர்ற இங்கிட்டு
விராமீனா
போடா போடா வாடுறா.
அலையோடு வந்து கெண்ட சீமக்கருவியில விழுந்துச்சாரு.
நீங்க லூசு மாதிரி அங்கே இருந்து வரணும் வலையை எடுத்துக்கிட்டு.
ஏய் இல்லடானா நீ வேற ஏன் வாடா.
அண்ணே அப்படியே போ போ, எடுத்து பாருண்ணே
எடுப்பமாடா.
மாப்பிள, எடுத்து பாரு மாப்பிள.
முட்டினா தான் எங்களுக்கே தெரியும்.
அப்படி சுட்டப்படாது.
தூக்குனே. அல்ல அல்ல கண்டுபிடி அல்ல இதே போடுங்க.
ஜிலேபி கிடக்குது.
மீன் நல்ல மீன் அல்ல அல்ல மீன் அல்ல மீன் அல்லப்பா.
அதை விடுப்பா.
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு மாப்பிள.
அட
இல்ல இல்ல
நீ நல்லா
இருங்கப்பா.
நல்லா நல்லா வரீங்க, நல்லா வரீங்கப்பா.
விரிப்பா.
கையில கழுத்துல போட்டுங்கப்பா, கழுத்துல மட்டும் போட்டுங்கப்பா.
ஏப்பா நீ ஒண்ணு
அப்படி எடுத்துக்கோங்க. அள்ளி போட மாப்பிள, அப்படியே அள்ளி போடு மாப்பிள, எடுத்துக்கலாம் மாப்பிள, அப்புறம் அள்ளிக்கலாம்.
அணிவலை நான் நெட்டா கூட பொறுமையா போட்டு வந்திருக்கேனே.
நீங்க அங்கே இருந்து இழுத்து வந்திருக்கீங்களே, கரையில இருந்து நடுவுல வந்துட்டீங்க.
அங்க இருந்து இழுத்தாண்டு இருந்தாங்க. ஐயோ
நல்ல மீன் வந்திருக்கு. அண்ணே போதுண்ணே, எங்கிட்ட திரும்பிடுவோம்.
ஆ
ஒரு ரெண்டு வாரம் வச்சுட்டு கிளம்புவோம்.
அவ்வளவுதான். வேற இது என்ன நீ என்ன இருக்கு?
தூக்குங்க தூக்குங்க மாப்பிள, தூக்கு மாப்பிள. அங்கே தூக்கு தூக்கு.
அதுக்கு அங்கனே ஆச்சு விழுந்துச்சுடா தம்பி.
இல்லை, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, விழுந்துருக்கும்னே.
தூக்கு தூக்குனே.
தூக்கு மாப்பிள்ள அப்படியே. இல்லை மாப்பிள்ள, இங்கிட்டு போனேன், அப்படியே இங்கிட்டு கரைக்காதுனே.
ஆ
அங்கிட்டு தான் மீன் நின்றுச்சு. அந்த மீன் பிடிச்சிங்களா?
அங்கனதான் மீன்
கரையில தானே வச்சு வரணும் நம்ம.
இவ்வளவு ஆழம் இருக்கமும் இங்கதான் பூரா கண்டே நின்றுருக்கு. அங்க தவுன உடனே கெட்ட தவிர்த்து கல்
அண்ணா வந்தானே வந்தானே. ஆ பார்த்து வானே பார்த்து வானே.
நான் இன்னும் இழுத்தேனே அவனே. நீ
ஏன் இவன் இழுத்தேன், அங்கனக்குள்ள இழுத்தேன் போடுவோம்னு.
ஆ
வா எப்பா தம்ம அதுதான் உங்க அம்மா போக மாட்டேங்குது.
நீங்க முன்னாடி போயிரு.
என்ன இங்க இருந்து இழுத்துட்டு போனாங்க.
விடுவேல 5 ஓய்வு வைக்கணும்னு ஆசை.
இங்க இருந்து தானே வச்சு போகணும், அப்பதான் அரையா விழுகு.
இங்க நான் வச்சு இறங்கணும்னு பதறாம வச்சிருந்தோம்னா என் தம்பியை கேளு என்ன மாதிரி இருக்கு.
சரியா அந்த மீன் விழுந்துச்சுனே.
சரி விடுங்கண்ணே, நம்மளுக்கு என்ன.
சரி விடுங்க, வீட்டுக்கு கிளம்புவோம். அதனால ஒண்ணும் இல்லை, பிடிச்ச வரைக்கும் சந்தோஷம் தான்.
ஆமா
பிடிச்சிருக்கோம், எல்லாரும் பிடிச்சிருக்கோம்ல.
வா, நம்மளுக்கு 2 எட்டானா அடுத்த ஆளுக்கு 2 எட்டா.
ஓகே மாப்பிள்ள.
வலைய வச்சதுமே கெண்டை விழுந்து வச்சு தூக்கி கொட்டு பார்த்தா ஆளை காணோம். வலைய வைக்க கூட வைக்கிறதுக்கு முன்னாடியே கெண்டை விழுந்து வச்சு.
ஆ ஆனால் மீன் எடுத்திருக்கேன், பரவாயில்ல, போதும் போதும். எடுக்கலைன்னா கவலை போடலாம். எவ்வளோ கம்மியாக எடுக்காமலாம் வந்திருக்கான்.
பெருசா மட்டும் எடுத்து வானே. அண்ணே இங்கிட்டு போன இங்கிட்டு ஆள் ஓடுறியப்ப.
எங்கிட்டு அட வாடா, அடிச்சு புடிவேன்.
ஏ போதும் மாப்பிள்ள, எங்கிட்டு மாப்பிள்ள?
ஊத்தா ஊத்தா போனேன்.
வச்சு அலசுங்க ஒன்னாந்து அலசுற.
அலசரம் வேணாம்ப்பா, எடுத்துக்கிருவோம்ப்பா.
சும்மா ஓட்டின வீட்டில் யாரும் மீன்
ஆமா
பரவாயில்லண்ணே, எவ்வளோ பிடிச்சிருக்கோமே. அலிகம்மாயில ஸ்பெஷலே கெண்டை பொடிதான்.
ஆமா
கெண்டை பொடி, சிலேப்பி, விரா மீன்.
தானே.
ஓகே. ஏ ஒரு கண்டை தானே எடுத்திருக்கோம் போல நம்ம. பெரிய கண்டையே, பெரிய கண்டையை காணு.
ஏன்னா எடுன பெரிய கண்டா 2 கண்டா கிடக்கும்னே. நீ ஏன்னா அப்படி சொல்ற? தானே
இந்த மாதிரி கண்டை தானே நல்லா தெரிஞ்சு. பூரா மிருகாலு, மிருகாலு பூரா மிருகாலு தானே, மிருகாலு.
அது மாதிரி தானே முட்டுச்சு முட்டுச்சு உங்க ஒப்பனாக்க நாங்க தானே.
அவங்க எடுத்தெல்லாம் பெருசுனே.
சரி விடுனே, உங்களுக்கு ஊத்தால எடுப்போம்னா விடுனே, ஊத்தால எடுப்போம்னா எவ்வளோவா இருந்தாலும்.
இன்னைக்கு பூரா இல்லை மீன். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக ஊத்தா இருக்கு. இன்னைக்கு ஊத்தாக போகிறோம். விரா மீன் ஒன்று. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கண்ணு எடுத்துருங்க.
ஏன்னா லைக் போட்டு.